Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு ரசிக்கலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் 23. காதலுக்கு எதிரி மூன்றாவது நபர்கள் மட்டுமல்ல, காதலிப்பவர்களின் நிறைவேற்றப்படா வாக்குறுதிகளும் தான். அலங்கரித்து ஏமாந்த காரிகையோ வெறுப்பும் வேதனையும் கொண்டு விரக்தியில் திளைத்திருக்க, டொயிங் என்றது இளம்பிடியாளின் இன்பாக்ஸ் மகேஷின் ஹை என்ற மெசேஜோடு. வகுப்பறையில் ஒரு முறை கூட புத்தகத்தை தொட்டிடாது பரீட்சையில் மட்டும் நல்ல ரேங்க் எடுத்து படிப்பாளிகளின் வரிசையில் பெயர் கொண்ட அறிவாளியே மகேஷ். பல நாட்களுக்கு பிறகு இப்போதுதான் டச் விட்டு போனவன் மீண்டும் கோக்ஸோடு முகநூல் வழி நட்பு பாராட்டிட தொடங்கினான். சாட்டிங்கில் ஆரம்பித்து வாய்ஸ் நோட்ஸ் பரிமாறி ஆடியோ கால் வரை போய் முடிவில் வாட்ஸ்அப் நம்பரை மாற்றிக்கொண்டனர் இருவரும். இனிக்க பேசி சிரித்தனர் நண்பர்கள் இருவரும். கல்லூரி கால கதைகளை நேரம் போவது தெரியாமல் ஒரு வழியாக சந்திக்க முடிவும் எடுத்தனர். அடுத்த வாரத்தில் நாளொன்றை குறித்து ரகுவோ 8 மணிக்கு வந்து சேர்ந்தான். லாஸ்ட் மினிட் மீட்டிங் ஒன்றை முடித்துக்கொண்டு களைத்து வந்தாலும் வரவேற்பறை நுழைய அவன் வித்தாரக்கள்ளியை கண்ட நொடி அலுப்பெல்லாம் பறந்து போனது. மனைவியை ஆசையாக அழைத்து சோஃபாவை நெருங்கினான் ஆனவன். ஆனால் கட்டியவனின் குரலுக்கு பதில் சொல்ல விருப்பம் கொள்ளா கோபக்காரியோ நேராக சென்று பூஜை அறைக்குள் நுழைந்தாள். பின்னாலேயே போனான் புருஷன் வால் பிடித்து. சினத்தில் குமுறிய கோக்சோ மணியை கையில் இறுக்கி பற்றி ரகு வாய் திறக்கும் முன்னரே மணி அடிக்கத் தொடங்கிவிட்டாள். சாரி லோட்டஸ், ரொம்ப முக்கியமான கிளைண்ட், நோ சொல்ல முடியல, மனசே இல்லாம தான் இவ்ளோ நேரம் உட்கார்ந்துட்டு வரேன் என்றவனின் சமாதானத்தில் கரைய விரும்பா வித்தார கள்ளியோ அவனை துச்சம் செய்யாமல் இருக்க வேதனை கொண்டான் ஆனவன். புரிந்து கொள்வாள் என்று எதிர்பார்த்தவள் சிறு பிள்ளை போல நடந்து கொள்ள அவன் காரணத்தை நிராகரித்தவளோ அதை மணியை வேகமாக ஆட்டி தெரியப்படுத்தினாள். பாவம் விநாயகர், என் மேல உள்ள கோவத்துல ஏன் அவர் தூக்கத்தை கெடுக்கிற என்றவனின் நக்கல் சிரிப்பு பிடிக்காதவளோ தொடர்ந்து மணியை ஆட்டிக்கொண்டே இருந்தாள். விகட சக்கரனின் துயிலை கெடுத்து. மனைவியின் கோபத்தை புரிந்து கொண்டவனோ குளித்து வந்த பிறகு இன்னும் நெருங்கி போய் சமரசம் பேசிடலாம் என்று நினைத்து அவன் அறை நோக்கினான். சோஃபாவில் மடிக்கணினியோடு குத்த வைத்திருந்த புருஷனிடத்தில் ஒரு வார்த்தை கூட பேசிடவில்லை வித்தாரக்கள்ளியவள். ஆபீஸ் விஷயத்தில் பிஸியாக இருந்த ரகுவோ வேலை முடிய ராத்திரி படுக்கையில் பேச்சை ஆரம்பித்திடலாம் என்று கடமையே கண்ணாக இருந்தான். மீண்டும் மன்னிப்பு என்று ஆரம்பிப்பான். அவனை வைத்து செய்திடலாம் என்று காத்திருந்த கோக்ஸின் ஆசையிலோ மண் விழுந்து போனது. ரகு சீரியஸாக வேலை பார்க்க சோஃபாவில் அமர்ந்தாற்படி நகத்தை கடித்து துப்பியவளின் பார்வைகளோ நொடிக்கு ஒரு முறை கணவனின் முகம் பார்க்க, வித்தாரக்கள்ளிக்கு என்ன வேணுமா என்றவனோ கிண்டலோடு கேட்க, யாரும் என்ன சும்மா சும்மா நோட்டம் விட வேணாம் என்ற பாவையோ வாயை வெட்டி இழுத்து கொண்டாள்.
பாக்குற மாதிரி லட்சணமா இருக்கீங்களே லோட்டஸ் என்று ரகுவோ முதலிலிருந்தே கவனித்துக் கொண்டுதான் இருந்தான் கோக்ஸின் நடவடிக்கைகளை. விருந்தினையின் தவிப்புகளோ ரசிக்கத்தக்க வகையில் இருக்க அவளை சைட் அடித்தவன் அமைதியாக வேடிக்கை கொண்டான். கணவன் இறங்கி வருவதை உணர்ந்து கொண்டவளோ வேண்டுமென்றே வீம்பு கொண்டாள். பண்றதெல்லாம் பண்ணிட்டு சாரி கேட்டா எல்லாம் முடிஞ்சுதா? நான் மன்னிச்சு இழிச்சிடணுமா? அதெல்லாம் முடியாது என்றவளோ சத்தமாகவே முனகினாள் ரகுவை முறைத்த வண்ணம். மன்னிப்பு கேட்டாச்சு, லேட்டா வந்ததுக்கான காரணமும் சொல்லியாச்சு, இன்னமும் கோபம் போலேனா இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு என்றவனின் புருவங்கள் உயர்ந்து உதடுகள் இளைந்தோட கண்ட பெருமாட்டியோ பட்டன விழிகளை டிவி பக்கம் திருப்பிக் கொண்டாள், காது கேளாதவள் போல. நீங்க சரிப்பட்டு வரமாட்டீங்க வித்தார கள்ளி, சமாதானத்துக்கு உங்களுக்கு லிப்ஸ்கிரீம் ட்ரீட்மெண்ட் தான், வீட்ல வேற யாரும் இல்ல என்ற ரகுவோ முகில் நகையோடு நெட்டி முறிக்க பக்கென்ற இதயத்தோடு உதடு கடித்த மலரோ உடல் செங்குத்தாய் நேராகி போக விலோசனங்களை அகல விரித்தாள். நேரிழையின் கற்பனை குதிரையோ எங்கெங்கோ ஓட ரகுவோ டிவி சவுண்டை அதிகப்படுத்தினான். ஹே ஊனாலும் ஊ சொல்லு, ஊ ஊனாலும் ஊ சொல்லு, ஓகே கண்மணியே, என் ரோஜா நீயா, என் உயிரே நீயா, என் அஞ்சலி நீயா, கீதாஞ்சலி நீயா என்ற பாடலுக்கு திரையில் விஜய் தேவரகொண்டாவும் சமந்தாவும் டூயட் பாட விசிலடித்து அவளையே இமைக்காது பார்த்த ரகுவை ஓர பார்வை பார்த்தாள் லோட்டஸ். புருவங்கள் உயர்த்தியவனோ நக்கல் பார்வையோடு உதடுகளை ஈரமாக்க மடியில் வைத்திருந்த குட்டி மெத்தையை தூக்கி அவன் மீது விசிறியடித்தாள் கோக்ஸ் பொய் கதங்கொண்டு. அதை பற்றி பிடித்த ரகுவோ கோபம் உச்சத்துல இருக்கு போல இருக்கே என்று சொல்லி சிரிக்க வாயை வெட்டி இழுத்து கொண்டாள் கோக்ஸ். அந்நேரம் பார்த்து மாடிப்படியிலிருந்து கீழே இறங்கி வந்தான் சக்தி. ஒரே வருடத்தில் பிறந்தவர்களாயினும் மாதத்தில் முன்னே பின்னே இருந்த காரணத்தால் ஆகுவிற்கு தம்பியாகி போனான் சக்தி. சோஃபாவில் அண்ணனை கண்டவனோ திரும்பவும் அடிகளை மேல் நோக்கி வைத்தான். அவனை நேரடியாக பார்த்திட தைரியமற்று. சக்தி, டின்னர் சாப்பிடலையா என்ற கோக்ஸோ வந்தவன் திரும்பி போவதை பார்த்து இருக்கையிலிருந்து எழ, இல்ல நீ வேண்டாம். என்ன வேணா? அத்தை அளவுக்கு இல்லாட்டியும் எல்லாரும் சாப்பிடுற அளவுக்கு நல்லாவே சமைப்பேன், நம்பி சாப்பிடலாம் வாங்க என்று சொன்னவளோ டைனிங் வளாகம் நோக்கி நடை போட சக்தியோ குனிந்த தலை நிமிராது குடுகுடுவென்று ஓடினான். சோஃபாவிலிருந்து ஆகுவை கடந்து அடுக்களை பக்கம். லேப்டாப்பை சாத்திய ரகுவோ டைனிங் டேபிளில் தட்டுக்களை எடுத்து வைத்துக் கொண்டிருந்த பொண்டாட்டியை நெருங்கி, வேண்டான்னு சொன்னவன வா வான்னு கூப்பிட்டீங்களே, என்ன ஒரு வார்த்தை கூப்பிட தோணலையா வித்தார கள்ளி? சேர்மன் சாருக்கெல்லாம் வீட்டில் சோறு இல்லை, ஏதாவது மீட்டிங்ல கறி சோறு போடுவாங்க, அங்க போங்க என்றவளோ தலையை சிலுப்பிக் கொண்டு அடுக்களை நுழைய முழுவலித்த ரகுவோ சாப்பிட அமர்ந்தான். 10-15 நிமிடங்களிலேயே கோக்ஸ் உண்டு முடிக்க பைந்தொடியின் பின்னாடியே ட்ரை கிச்சன் நுழைந்தான் ரகு. கைகளை கழுவிக்கொண்டு அங்கிருந்து அவசரமாக வெளியேற பார்த்த மணவாட்டியை தடுத்தவனோ, புரியுது. 5 முழம் மல்லிகைப்பூ வேஸ்ட்டு, அரை கிலோ மேக்கப் வேஸ்ட்டு, வெயிட் பண்ண டைம் வேஸ்ட்டு என்றவாறு விளையாட்டு கொண்டான் இரு கைகளையும் நீட்டி லோட்டஸிடம். ஓ சாரி வேஸ்ட்டு, இந்த கெஞ்சல் வேஸ்ட்டு, நீயே வேஸ்ட்டு என்றவளோ ரகுவின் கையில் பட்டென்று ஓரடி போட்டவளாய் அவனை கடந்து அடிகளை முன்னோக்கி வைக்க நாச்சியின் கரம் பற்றி அவளை பின்னோக்கி இழுத்தான் புருஷனவன். தீவிரமான பார்வைகளோடு தாடிக்கார பொறுக்கியவன் தெரியலை அவளை முன்னோக்கி வர மெதுமெதுவாக பின்னோக்கி கிச்சன் கேபினட்டில் சாய்ந்தாள் சுந்தரி. அவள் உடலோ சிலிர்த்து நிற்க, என்னடா என்றவளின் அடித்தொண்டை கொண்ட மோகன குரலின் கிறக்கத்தில் காதல் ததும்பும் விழிகளோடு தாரத்தை இமைக்காது பார்த்தான் ரகு. வெட்கி சிவந்தவளின் பார்வைகளோ ஓரிடம் நில்லாது அலை பாய்ந்தது. இருவரின் கரங்களும் ஒன்றோடு ஒன்று உரசி கோர்த்து கொள்ள சொக்கியது கோக்ஸின் நயனங்கள் இரண்டும். பொறுக்கி ம் என்றவனோ அவளின் நாசியை அவன் மூக்கோடு உரசி விளையாடி குடும்பினி அவளை மழலையாகச் செல்லம் கொஞ்சினான். நொடிகள் கடக்க இயமானியின் தகித்திருந்த அதரங்களை இதமாக கவ்வி சுவைத்திட ஆரம்பித்தான் ரகு. அவன் இதழ் முத்தத்தில் உடலுக்குள் வேதியியல் மாற்றம் கொண்ட முற்றிலையோ அவன் சட்டையை இறுக்கிட ஆரம்பித்தாள். இதழை பிரித்து கொண்டவனோ கோவம் போச்சா என்று கேட்க இல்லை என்று தலையாட்டினாள் லோட்டஸ். உச்சி முதல் பாதம் வரை கணவனின் உதட்டு முத்தம் வேண்டி நிற்க மறுபடியும் கோர்த்தான் ரகு அவன் உதடுகளை கோக்ஸின் இதழ்களில். கணவன் அவன் மென்மையாக உறிஞ்சி சுவைக்க அதரங்கள் கொண்ட வீரியத்தின் பயனாய் சிறு அதிர்வு கொண்டாள் வது அவள் மேனியில் மின்சார தாக்குதலைப் போல. இப்போ என்றவனோ மீண்டும் முத்தத்திற்கு நிறுத்தம் கொடுத்து கேட்க இப்போதும் இல்லை என்றே சிரசை அசைத்தாள் கோக்ஸ். வேணும்னா கேளுடி, இப்படி டபுள் கேம் ஆடாத என்றவனோ சிரிப்போடு வல்லபியின் நெற்றியை முட்ட, நான் கொலகாண்டில் இருக்கேண்டா பொறுக்கி என்ற லோட்டஸின் கரங்களோ புருஷனின் கழுத்தேறியது திறவாத அம்பகங்களோடு. ஏந்திழையின் உள்ளங்கை கொண்ட கதகதப்பில் ரகுவின் உடலோ முறுக்கேறியது. செவியோடு அவள் குழலை சேர்த்திருக்கியவனின் அனல் மூச்சோ கோக்ஸை என்னவோ செய்ய, பொறுக்கி என்று கிறங்கியவளோ அவன் சட்டையை மேலும் இறுக்கினாள். அண்ணி என்ற அழைப்போடு சக்தி அப்போதென்று பார்த்து அடுக்களை நுழைய மோகத்தில் திளைத்திருந்த தம்பதிகளோ சுதாரித்து விலகிக் கொண்டனர். இவன் வேற என்று முணங்கிய ரகுவோ திரும்பி நின்று நெத்தியோரத்தை தேய்க்க, சொல்லுங்க சக்தி, என்ன வேணும் என்றவளோ நிலையை சமாளித்தவளாக கொழுந்தனை பார்க்க, அவனோ ஆளுக்கு ஒரு புறமாய் நின்றவர்களை சந்தேக கண்ணோடு பார்க்க, என்னடா என்ற ரகுவின் அழுத்தமான கேள்வியில், ஆ இல்ல, நான் அப்புறம் வரேன் என்றவனோ அவர்களின் சங்கடத்தை உணர்ந்தவனாக உணவு அடுக்குகளை கிச்சன் கேபினெட் மீது வைத்து நகர்ந்தான் அங்கிருந்து. அப்பாட என்று நிம்மதி கொண்ட ரகுவோ மறுபடியும் விட்டதை தொடங்க பார்க்க, திரும்ப வருவானாம் என்ற கோக்ஸோ அவன் இடைவளைத்த கணவனின் தோள்களில் கரங்களை மாலையாக்கி நக்கலடிக்க, அவனை எப்படி துரத்துறேன்னு பாரு என்ற ரகுவோ வேகமாக டைனிங் டேபிள் வளாகம் நோக்கினான். சக்தியோ ஹாலில் அமர்ந்து படம் பார்த்து கொண்டிருந்தான். குரலை செருமிய ரகுவோ நெஞ்சுக்கு குறுக்கே கைகளை கட்டிக்கொண்டு சத்தமாக, கெடுமுடிய இன்னும் 4 நாள் தான் இருக்கு என்றிட மாறிப்போனது சக்தியின் முகம். ரகு நேரடியாகவே சக்தியிடம் கேள்வி கொள்ள நினைத்தாலும் தம்பி அவனாகவே செய்த தவறை ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். காரணம், ரகு முன்கூட்டியே அறிந்திருந்தான் அவன் பெயரில் வெளியாகியிருந்த பணம் மொத்தமும் எங்கு போகக்கூடாதோ அங்கு போயிருக்கும் சங்கதியை. தாத்தா இதை அறிந்தால் சக்தி வீட்டிலிருந்து துரத்தப்படுவது சர்வ நிச்சயம். ஆகவே காத்திருந்தான் ரகு கெடு கொடுத்து. சக்தி அவன் கதையோடு இது நாள் வரைக்கும் உபயோகப்படுத்திய கம்பெனி பணத்தை திருப்பித் தர, AKS கம்பெனிக்கு கொடுக்க வேண்டிய டெண்டர் கொட்டேஷன் நாளைக்கு 8 மணிக்கெல்லாம் என் டேபிள்ல இருக்கணும் என்ற ரகுவின் அழுத்தமான குரலில் சோஃபாவிலிருந்து எழுந்த சக்தியோ அமைதியாக மாடிப்படி நோக்கினான். 7:30க்கு நீ அங்க இருக்கணும் என்ற ரகுவை பார்த்திடாது சிரசை மட்டும் ஆமோதித்து ஆட்டிய சக்தியோ குனிந்த தலையோடு மொத்த படியையும் ஏறி முடித்தான். அவன் உருவம் மறைய அதுவரை பொறுமை காத்த லோட்டஸோ, அவன் மட்டும் 7:30க்கு அங்க இருக்கணும், ஆனா நீங்க மட்டும் 5ன்னு சொல்லிட்டு 8க்கு வருவீங்களோ என்று சொல்லி தாடிக்கார பொறுக்கியின் காதை திருக்க ஆ என்று பொய் வலி கொண்ட ரகுவோ குறும்பாக சிரித்து அவன் வித்தாரக்கள்ளியின் கரம் பற்றி இடை இறுக்கி லிப்ஸ்கிரீம் உண்ணத் தொடங்கினான். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். நன்றி, வணக்கம்.